வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
ட்ரெயின் இங்கால
இப்ப ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறோம். நாங்கள் கொழும்பு போக போறோம். ரயில் வந்து வலிக்கிற போகுது.
ஒரு ட்ரெயின் போகுது என்ன?
ஒரு ட்ரெயின் போகுது, காங்கேசன்துறை நோக்கி போகுது. இது போய்த்தான் காங்கேசன்துறையிலேருந்து அடுத்த ரயில் எங்களுக்கு வரும். இதுதான் நாங்கள் தின்னக்குளம் வார ரயில்.
போயிட்டா
இப்படி அஞ்சரைக்கு வலிக்கிட்டது இப்ப வருது.
ஓகே. ஆ
இப்ப எத்தனை மணி? ஒன்றரைக்கு கொண்டு வந்து விடுது. இப்ப நாங்கள் போறது இப்ப போய் அது அப்ப ஏழு மணிக்கு கொண்டே விட்டுரும். அப்ப ஓ கொழும்புல யாரும் உறவுகள் இருக்கிறீர்களா?
இரவு ஏழு மணி.
எங்களுடைய உறவு நாங்கள் கொழும்பு நோக்கி வந்து கொண்டு இருக்கிறோம். எங்க வேற வெள்ளவத்தையில வந்து இறங்குவோம். உறவுகள் இருந்தால் கொமெண்ட்ஸ் அடிங்க பாரு.
ம்
எங்க கொழும்பு உறவுகளையும் பார்க்கலாமே.
ம் யூட்டனா கட்டாயம் பார்ப்போம் என்ன?
ம் ஜூட்டன்னா அது ஜூட்டன்னா அது புக்கிங், அது போவோம். அது பிரச்சனை இல்லை.
ம்
வேற ரெயின் வருகிறது, நம்ம ரெயின் வருகிறது. வேற போறோம். கொழும்பு நோக்கி புறப்படுகிற எமக்கான புகையிரதம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு இந்த பக்கமே தட்டி தான் போகும்.
முன்னால் போகணும் போல.
எங்க
என்ன நம்பர்? ப்ரெஸ் பண்ணுங்க பட்டனை. ஆ முருகன் ஏசியப்பா
ஏசின்னு தெரியாது உங்களுக்கு. முப்பத்தொன்பது நாற்பதுமா?
அப்படியா போட்டு தந்தவங்க டிக்கெட்டா?
ஓ இங்க முப்பத்தொன்பது நாற்பது. அப்ப என்ன ஒரு தடவை இல்லை நாங்கள்லாம் உங்களுக்கு ஏசின்னு தெரியாது.
என்ன மாதிரி ஏசி தான்
நான் இதுக்காக தான் இந்த ட்ரெயினில் வர்ற கேட்டு யோசிச்சேன்.
எனக்கு.
நான் இதுல மூணு எங்களுக்கு நாங்கள் இந்த
முருகன், நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ள ஏறிட்டோம்.
டூர் ஐட்டம்
கால் வைக்கிறதுக்கு நல்ல இடம் இருக்குது, எனக்கு பிரச்சனை இல்லை. இங்கே
நிலத்தில் வைக்க வேணான்னு டாக்டர் சொல்லுவேன்.
சொல்லியிருக்க
அப்போ பாப்போம் ஏசி தானே
ரைட்டா? இப்போ இதுக்குள்ள பெஸ்ட் கிளாஸ் தானே, அப்போ ஏசி தந்துருக்குறாங்க.
ஏசி முப்பத்தொம்போது நாற்பது. நாங்கள் என்ன சும்மாவா? அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸு ஏசியில் போகிறதுக்காகத்தான் நான் வந்தேன்னா இந்த சீட்டில் முன்னு முன்னுக்கு ஒரு மேசை வைக்கிறோம். அந்த மேசை வைக்கல எங்களுக்கு.
இந்த இருக்கப்பா
ஆ இங்கே இருக்கு. நான் அதை காண இல்லைன்னு அட கடவுளே, அதுவும் கிடக்கு.
வேறு என்ன வேணும்?
என்ன என்னடா வேணும் முருகனுக்கு சின்னாக்கு உப்புடியா? ம் சரி, ஏதோ
அப்படி இருக்கு என்ன? அவ ட்ரெயினுக்குள்ள வச்சு ஒரு சோட்டு ஒன்று போடுவோம் என்ன?
ஷோட் ஒன்று போடுவோம். என்ன உங்களுக்கு இங்கே பாருங்க சார். ஹாய், இப்படியே வருவோம். இனி பேருந்து நிமிந்திருக்கிறேன்.
ம்
அப்படி வந்துட்டு ஐ அப்படி விளையாட்டு, இதுதான் விளையாட்டு.
அப்படி பார்த்தீங்களா? இதே மாதிரி இருக்கு என்ன ஃப்ளைட்டில் போடுற மாதிரி.
இது எல்லாம் விட்டுட்டு தற்கொலை செய்ய நிற்கிறேன் கொஞ்சம் பேர். ஐயோ கடவுளே, இதுல எல்லாம் அனுபவிக்கணும். இங்க பாருங்க. இங்க ஆ ஹலோ வணக்கம்.
நாங்க வந்து சேர்ந்துட்டோம். என்ன
கொழும்பு வந்து சேர்ந்துட்டோம். கொழும்பு இங்க பாருங்க, பேக் கூட பாருங்க.
அக்கா முருகன் அக்காவை கண்டுபிடிச்சு சொல்றார்.
ஏ ஏ வணக்கம்.
ஐயோ
அது
அவ அவசரத்துல வந்துட்டான்.
ஐயோ கொழும்புல வந்து பார்க்கலாம்.
சரி, அப்ப நாங்க அங்கால பக்கம் ஏறி மாறணும்.
நாங்கள் போட்டு வேந்தெடுப்பான் சாப்பாட்டுக்கும் பழி பார்க்கணும். இனிதான் ஒன்பது இங்க தாமரை கோபுரமா தெரியுது.
ம்
இந்த
அதை காட்டுவோம். என்ன பின்னால லோட்டஸ் டவர் தெரியுது.
அங்க இங்க இங்கே தள்ளி தள்ளி தள்ளி
தூரம் இல்ல, கிட்ட தான் இருக்குது. நடந்து நடந்து போகலாம்.
கலர் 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 கலரா மாறுது. ஆஹா
முருகன் பாக்குறீங்க நேரடியாக.
அற்புதம். நேரடியாக பாத்தீங்களா? இது எல்லாத்தையும் சிந்திங்கப்பா, ஜொலி பண்ணுங்கப்பா.
முருகன் என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல ட்ரெயினுக்கு மேல இருந்து வரலாம்னு யோசிச்சேன் நான். எதுவும் கரியல் கரியல் கிடக்கு கரியலை காண இல்ல. சீட் இல்லாட்டி மேலே ஏறி இருக்கிறாங்க. நல்லா இருக்கு கொழும்பு. கொழும்பு பேட், யாழ்ப்பாணம் பெஸ்ட்.
இதெல்லாம் பழைய பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் காலத்து அப்படியே இருக்கு.
ஓ அப்படியே கிடையாது.
ரைட், இப்ப நாங்க வெளியேறோம்.
நாங்கள் வெளியேற கவுண்டர்ல வாங்குவோம்.
வெளியேறும் பாதை.
டிக்கெட்டை வாங்கி போட்டு தான் வெளியே போவாங்க.
என்ன என்ன திட்டிக்கிற உங்களுக்கு?
இவங்க இதுதான் இனித்த அனுபவம். என்னது எங்களோட டிக்கெட்?
ம்
ஆ பஸ் பஸ் பஸ்
என்ன சொல்லுது முருகன்?
எங்க போனோம்?
அங்கால நாரும் நூற்றி மூன்று பஸ் எடுக்கணும். நாங்கள்
நூற்றி மூன்று பஸ் எடுத்து நரந்தன் நாரந்தனியாக போகணும்.
நாராயணம்பட்டியை போகணும்.
நாரம்பட்டிய போய்
அங்கால ஒரு இடத்துக்கு போகணும். போமா?
போவோம், பஸ்ஸு போவோம்.
இதுதான் கொழும்பு பேரங்கோ.
கொழும்பு இரவு காட்சி, இரவு காட்சியாக கொழும்பில்.
அடுத்த முருகன் ரெண்டாயிரம் வாரண்டா கொழும்புக்கு அடுத்த நேரம் வரைக்கும் கார்லாம் வாரது.
ம் ஆற்று கார்ல கார்ல வாரது சரி, யாருடைய கார்?
ஆ அப்படி ஒரு அடிமை சிக்குந்தானே. அதில் பாருங்க பஸ் நிற்கிது பாப்போம்.
எங்க எங்க என்னன்னு பாக்க.
இங்கே பாருங்க ஆக்கள் இங்கே.
இது எப்படி உறவுகளே?
வணக்கம் எல்லோருக்கும். முருகன்
ஓ சாமம் ஒரு மணி
எங்க இருக்கிறீங்களாப்பா? பஸ் ஸ்டாண்டு கீழே
ஒரு மணி நாங்கள் கொழும்பு என்னடா இடம் கிளையோ கிருலப்பனையில் இப்பொழுது நாங்கள் வந்த விடயம் என்னத்துக்கு வந்தோமோ அந்த விடயம் சுமூகமாக நிம்மதியாக மன திருப்தியுடன் நிறைவேறிட்டு அந்த விடயத்தை முடிச்சிட்டு நிம்மதி பெருமூச்சுனா இரவு ஒரு மணிக்கு வீதியில் இருக்கிறோம்.
கிருளப்பனை. ம்
பாருங்கள்.
ஆனால் என்ன இந்த கொழும்பு கிருளப்பனை ரோட்டு என்ன ஓயே இல்லைங்க.
ஓ இங்க பாருங்க, இரவு ஒரு மணியப்பா. யாழ்ப்பாணம் என்ன யாழ்ப்பாணம், கொழும்பு என்ன கொழும்பு. நீங்கள் போற வேகத்தை பாருங்க, ஆனா ஆடி வர்றாங்க இல்லை.
பாருங்க வாகனமாக தான் இருக்கு.
ஆ வேகனம் பாரு, இன்னும் வாரம்.
என்ன இலங்கைன்ற உறங்கா நகரம் தானே கொழும்பு.
ஓ நாங்கள் இப்ப இதுல இருக்கிறோம் பா சந்தியில் பஸ்ஸில் இப்படியே இருந்துட்டு இப்படியே பஸ் ஏறினாலும் பரவாயில்லைன்ற மாதிரி கிடக்குது. இப்ப நாங்கள் ஒருக்கா இப்படியே வந்த நாங்கள் ஒருக்கா இடத்தை பார்க்கணும்.
பெட்டாக போ.
நாளைக்கு பகல் வந்த விடயம் நிறைவேறிட்டு இப்பவே. அப்ப இனி திரும்ப அங்க அந்த விடயங்களுக்கெல்லாம் போக முடியாது. நாங்கள் இந்த விடயம் எல்லாம் சொல்ல முடியாது. அப்ப அந்த விடயத்தை திருப்தியாக முடிச்சு நாங்கள் எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக முடிச்சு ஆண்டவன் எங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறார். அந்த விஷயத்துக்கு நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து இருக்கிறோம். இனித்தான் எங்கள்கிட்ட யாரும் உறவுகளை தேடி போகலாம்னு பார்க்குறோம். நாளைக்கு பகல் ஒரு மாதிரி ஒழிய ஒரு இடமும் தெரியாது, ஒரு நீர் கொழும்பு பார்க்கலாம்னு இருக்கிறோம். எங்கள்கிட்ட ஒரு என்ன நான் ஓஎல் படித்த டீச்சரும் சேரும் இன்றைக்கு சும்மா போன் எடுத்து போன் பண்ணேன். டீச்சர் கொழும்பு வாரேன், நீங்களும் இங்கே இருக்கிறீர்கள். அப்படியே முருகன் வா, நாங்கள் நீர் கொழும்புல இருக்கிறோம், வா வந்து சாப்பிட்டு போன்னு சொன்னார்கள்.
ம்
அப்போ அவையே பார்க்கணுன்ற ஒரு ஆசையும் கிடக்கு. அப்போ இப்படியே ரெண்டு ஒரு மணி ஆச்சுது இருக்கிறோம் ஜோதிச்சோண்டு இப்படியே நீர் கொழும்புக்கு பாசுவே. இனி என்ன போயேன் கொட்டல் வழியை காசை கொடுத்தோண்டு அவங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்பாங்களே, என்ன ஒரு ரூபாவுக்கு என்ன கூட கேட்பாங்களே.
பதினாயிரம் ரூபாய்க்கும் இருக்கு, ஒன்பதாயிரம் இருக்கு, பத்தாயிரம் நிற்குது, இருபத்தொராயிரம் இருக்கு, நாற்பத்தாயிரம்.
ப பதினையாயிரம் அடே பதினையாயிரம் கொண்டே வரையில நீ என்ன நீ ரெண்டாயிரம் மூவாயிரம் காணுமெண்டா நான் விசர்க்கதை கதைக்கப்படாது.
ம் ம்
நாங்கள் இப்போ இதோட இந்த சந்தர்ப்பத்தோட இருந்துட்டு இப்படியே கிள்ளப்பனையில் இருந்துட்டு இப்படி ஒரு பஸ் இருந்தா பெட்டாக்கு வரும் என்ன.
ம் பெட்டாக்கு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து நீர்கொழும்பு போகலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
ஆ நீர்கொழும்பு நீர்கொழும்பு அப்படித்தான் போக போகிறோம். போய் சுற்றுவோம்.
திங்கட்கிழமை மட்டும் ஒருக்கா சுற்று ஒன்று சுற்றலாம்னு வைக்கிறோம். வீட்டை விருப்பம் இல்லை.
அதுதானே இது என்ன எனக்கு அந்த இப்போ அந்த வந்து வந்து அந் அன்னையை பார்த்தது சந்தோஷம்.
ரிலாக்ஸாக இருக்கு. ஆ
அன்னையை பார்த்துட்டு அன்னையோட காய்ச்சிட்டேன்.
ம் ம்
ரைட், அந்த சந்தோஷத்தோட நான் இனி என்ன இனி வீட்டை போ என்னன்னாலும் சரி இனி எங்கே போகிறோம்னாலும் சரிதான்.
<laughs> ம்
சரியோ? வந்த வேலை முடிஞ்சு ஒருக்கா எனக்கு அந்த டீச்சரை பார்க்கணுன்ற ஒரு ஆசை. டீச்சரையும் சாரையும் அவையும் போய் பார்த்துட்டா சரி.
ம்
என்ன ஆ அவர் ஜூட்ராஜு குழம்ப போகுது கடவுளே.
ம் ஜூட்டனாவையும் பாய் பார்த்துட்டு.
யூட்டுக்கு தான் யூடியூப்பா யூடியூப்பா மூன்று மணிக்கு வாரிகளோண்டு கட்டுதானே. எங்க உன்ன காட்டு உறவுகளுக்கு உன்ன தெரியல.
ம்
அப்ப யூடியூப் சொல்லிட்டு நீங்க மூன்று மணிக்கு வாங்க மீன் சந்தை பார்ப்போம். மூன்று மணிக்கு மீன் சந்தைக்கு வரட்டான். பாருங்க உறவு அன்பை
ஆனால் பாருங்க, உறங்காம இப்படி ஓடிக்கொண்டிருக்கிறதெல்லாம் இவங்களும் வளர்ந்து வளர்ந்து கொண்டு வராங்களே. என்ன நாங்கள் நித்திர ஒன்று உண்டு சுறுசுறுப்பா.
வளர்ந்து கொண்டு வராங்க. உண்மையா இல்ல, எந்த நகரம் விழித்திருக்கிறதோ அந்த நகரத்தின் வாழ்வு சிறக்கும், மக்களும் சிறப்பார்கள், வாழ்வின் முன்னேற்றம் பொருளாதாரமும் முன்னேறும்னு சொல்றாரு.
ம் தெரிய தெரியாம போய் சேரும்.
மற்றது விடியவும் விடிய காலமே எந்த நகரம் முதல் விழிக்கிறதோ அந்த நகரம் விழிப்பா நல்லா இருக்கும்னு சொல்றோம். இங்க பாருங்க, இட்ட பேரும் ஓடுறாங்களே, இவங்க நித்திரைய கொள்ற இல்லையாப்பா. ஆட்டோக்காரனை கேட்க இப்படி தரன்றாங்க, இட்ட பேரும் ஓடுறோண்டு கேட்க இன்னும் ஓட்டம் கொடுத்துக்கிறாங்களே. மற்றது பஸ்ஸை பார்க்க மாட்டேன். ஒரு பஸ்ஸில் ஏறினால் அந்த ஆட்டோக்காரனை கூட பண்றான் ரெண்டு வாட்டம். ஆனா ஒன்றிலே மோத போறையில. யாழ்ப்பாணத்துல மோதினா பத்து இடத்த மோதி இருக்கும் அந்த பஸ் இல்லையே.
ம் அவங்க வேகமாக தான் வருவாங்க.
போகமா இப்ப அவங்கள என்ன போகம்டா, அப்ப என்ன வெட்டி எடுக்கிறாங்களா என்ன?
ம் நாங்கள் மாஸ்க்கும் போட்டுக்கிறோம். இதில் இருக்கிறது நாங்கள் எங்கட ம்
நாங்கள் கொஞ்சம் மாஸ்க்கை போட்டு ஒரே புழுதியாக கிடக்குது. மாஸ்கையும் போட்டு கொண்டு அது உங்களுக்கு அடையாளம் தெரியாண்டி போட்டு வந்து நான் எடுத்து நான் ஓ பாருங்க இப்போ எத்தனை மணி என்று பார்ப்போம்.
நான் கதைக்கிறது முழங்காதுன்றதுக்காக எடுத்துருக்குறோம்.
ஒன்று ஒன்றரையாடா, ரெண்டு மணி ஆச்சு. இவரோட பேர் என்ன இனி என்னக்கா?
ம் விடிஞ்சிட்டு.
இப்போ சனிக்கிழமை ஆயிட்டு வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் நேற்று வந்து நாங்கள்
இப்போ அடுத்த வாரம் என்னென்னா, நானும் முருகனும் இப்படி வந்து நிற்கிறாங்க சரி வராது. அர்ஜுனா டாக்டர் மாதிரி ஒரு கார்னர் எடுத்து அதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எங்களோட மூட்டை முடிச்சு கொள்ளலாம்.
அவரை மாதிரி தான் நடமாடும் சேவை.
ஓ நடமாடும் சேவை மாதிரி எடுத்துக்கொண்டு வர போகிறோம். மற்ற எங்களோட உறவுகள் எல்லாம் வந்து எங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும் யூடியூப் செய்கிறதுக்கு ஆ ஆ
என்ன வேணும் என்ன வேணும்ன்ற அளவுக்கு வந்துட்டுது. ஆஹா எங்களை ஆ
என்ற அளவுக்கு வந்துட்டுது.
நாங்கள் மேற்கொண்டு போக மாட்டோம் தெரியும் தானே. முருகன் சின்னாவையும் பற்றி கேட்டோண்டே இருக்கிறார்கள். இன்றைக்கு ரெண்டு மூன்று உறவுகள் ஒரே தொடர்ந்து தொலைபேசி அழைப்பு.
ம் ஏறுவோமா? இல்லாட்டி பஸ் கொண்டு போகுது பெட்டாதான்.
பெட்டாவா? அப்ப பிட்டா பெட்டாவில போயிருப்போம் மிச்சத்துக்கு.
ம்
பெட்டாவா அது?
முருகன்
ஓ மாங்கோ பெட்டா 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 பெட்டா
இங்க பாருங்களேன்.
பெட்டாக்கு வந்துட்டோம். இங்க பாருங்க
இப்ப முருகனும் சின்னாவும் பண் பண்றேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டாங்க. பண்ணில மகிழ்ந்திருங்கள் ஒரு வீடியோ உண்டு.
மகள்
அதான் சொன்ன டக்குன்னு பார்த்ததுப்பா.
பாக்குது.
ஓ
நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்? பெட்டா பெட்டால நிக்கிறோம்.
நாம் சொன்ன ஒன்று கொண்டு செல்வதற்கு ஒன்றுமில்லை என்று ஒரு தலையங்கத்தில் போட்டு.
தலையங்கதோட என்னத்தை கண்டோம்
ம் இப்போ நாங்கள் கொழும்பு பெற்ற ஆள் நினைக்கிறோம்.
பெட்டால தனி ஸ்டைல். முருகனை பாருங்க, சின்னாவை பாருங்க. இதுதான்டா என்ஜாய்.
இங்கே பாருங்க, இங்கே மார்க்கெட்டுகள்.
அங்க பாருங்க ரெண்டு மணி.
மயக்க கொள்வோமா முருகன்?
ஓ இவங்க நித்திர ஓடுற இல்லையோ, இவங்க கடற்கரை எல்லாம்
யாரு அவங்க கொள்ள மாட்டாங்களே. இங்கே உறங்க நகரம், அதாவது பலாக்கடை இருக்குது, பழம் வாங்க.
அப்படி எங்கே கோழி தூங்குன மாதிரி உறவுகளே, கோழி தூங்குன மாதிரி அப்படி கடையில இருந்தோட தூங்கி கொண்டு இருக்கிறானுவள்.
ம்
கிட்ட போக முழிக்கிறானோ.
உண்மையில தாமரை கோபுரம் தெரியுது. ஆனால் நான் நினைக்கிறேன் இப்போ பத்து கிலோமீட்டர் ஓ லைட் வந்து நிப்பாட்டிட்டாங்க.
அப்போ லைட் பார்த்தீங்கன்னா இப்போ நிப்பாடிட்டாங்க.
உள்ளுக்கு மட்டும் லைட் பத்து தானே.
ம் இங்கே பாருங்க பழக்கடைகள் இருக்கு முருகன். அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கும் அது மாதிரி இங்கே பாருங்க.
இங்கே பழக்கடை, ஓ பழக்கடைகள் அருமையாக தான் கிடக்குறேன்.
அதே விலை தான். நீங்கள் யாழ்ப்பாணத்தில் பண்ணுறீங்களா விலை Same price.
வெளியே அதே விலை. ஆ
ம்
பெரிய கேட்போமே, அடிப்பாங்களே என்ன
இல்லை கேட்கணும், கேட்டு தான் வேணும். அப்புறம் ஏன் சும்மா இல்லை கிரேப்ஸ் எல்லாம் அதே விலை.
சீச்சி சும்மா நாங்கள்
ஆனந்தா
இங்கே எங்களை ஆக்கள் நிற்கணும். இங்கே மூட்டைக்கு எங்களை ஆக்கள் மூட்டைக்கு நிற்கணும்.
ரவிக்கு மாமாக்கள் நிற்கிறாங்க. என்ன சொல்லுது முருகன் கொழும்பு?
புத்த பகவான் இங்கே பாருங்க, புத்த பகவான் அரச மரத்துக்கு கீழே புத்த பகவான் அருமையா இருக்கு. ரெண்டு மணிக்கு நித்திர வார சிந்தனை இல்லாம நாங்கள் நிக்கிறோம். இப்படியே அங்காலே ஆக்கள் இங்க பாரு, தூக்கு தூக்கத்து பாரு. என்ன செய்வோம், இதுதான் வாழ்க்கை.
ரைட், இங்கேருந்தால் நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் அங்கேருந்து நீர் கொழம்பு காலமாக கொஞ்சம் இந்த விடிஞ்சோன்னா வலிக்கிடுவோம்.
ஏய்
என்ன முருகன்?
கொஞ்சம் முடிக்கட்டுமோ?
ம்
இப்போ எத்தனை மணி? ரெண்டு மணி.
ரெண்டு மணி
எத்தனை மணி செல்லும் நீர் குழம்பு போகும்? மூணு மணி ஆயிடும். அப்போ மூணு மணியில ஓ நீர் குழம்பு அதில் கிட்ட கடற்கரை இருந்தால் கடற்கரை விடுங்க.
ஓடி ஏறுவோம். அப்போ இங்கே பாருங்களேன், பத்து போல் முந்நூறுரூவா.
பத்து பழம் முந்நூறுரூவா.
ம் ஆனால் நல்ல எங்கடா அங்கேடா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அது என்ன நூற்றி நூற்றி அறுபது ரூபா பச்சை பழம். பத்து பழம் முந்நூறுரூவா.
இல்லை இது ஆப்பிள் ஆப்பிள் ஆப்பிள்.
அப்படி எல்லாம் போட்டுருக்கு.
ம்
பத்து அப்பள் இருநூறுவா.
ம் மாம்பழம் வந்துருக்கு என்ன?
அப்படி பத்து அப்பள் இருநூறுவா போட்டுருக்கு. அங்கே அந்த ஐம்பது ரூபா விற்கிற அப்படி இது புளியா இருக்கும். அடிப்பாங்க கேட்டா.
பத்து ஆப்பிள் இருநூறுவாய் தர மாட்டாங்க.
அங்கே அதை போட்டிருக்கு
ஆ அதான் அந்த சிங்கள எழுத்து ஒரு ஆப்பிள் இருநூறுவாப்பா. இது இங்கே இங்கே செய்கிறது
ஆயிரத்தி அறுநூறு. இங்கே செய்தால் கூடாதோ?
வேண போறீங்களா?
இம்பார்ட்டன்ட் பாரு. ஆ இங்க பாரு, எத்தனை ஐட்டங்கள் கடையில பாருங்க. ஓய்வே இல்லை, ஓயாத அலைகள் எல்லாம் மாதிரி இங்கே இது இருபத்தி நாலு மணி நேரம் சேவை. அப்போ கடை Bus stand C T B பாத்தியா?
இந்த இதான் இதான் bus stand.
அது ஒரு பேக்கெட் முந்நூறுரூவா.
இதான் Murugan C T B bus stand.
Colombo C T B Ilangai போக்குவரத்து சபை பஸ் ஸ்டாண்ட். இது என்னடா இது? யார் இது என்னடா இது? கொழும்பு பஸ் ஸ்டாண்டை பாருங்களேன்.
கடவுளே,
சிட்டி.
என்ன கொடுமை! இலங்கைன்ற தலைநகரமாம் பஸ் ஸ்டாண்டின் நிலையை பாருங்கள், மிகவும் கவலைக்குரிய இடமாக இருக்கிறது.
ம்
ஆ, நாங்கள் யாழ்ப்பாணத்தை கூடான்னு சொல்றது எவ்வளவு தப்பு இல்லையே?
ம்
என்ன என்னடா வைக்கிறது கொடுக்குறான் நல்லா இருக்கு.
மைக்கேலத்தை கொழுவோமா?
போவோம்.
எங்கே நிற்கிறீங்க?
இப்போ கொழும்பு இலங்கை போக்குவரத்து சபையினுடைய டிப்போ பஸ் ஸ்டாண்ட் பேருந்து நிலையம் இது போகிறது சந்தேகம்.
ம்
இலங்கை போக்குவரத்து சபை பிரதான பஸ் நிலையத்தில் நாங்கள் தரித்து நிற்கின்றோம்.
எப்படி இருக்கு bus stand Murugan?
Bus stand குன்றும் குழியுமாக
முருகனை பாருங்க எப்படி ஹெட்டப் எப்படி மாறிட்டுன்னு பாருங்க.
மிகவும் பட்டு மோசமாக இருக்குது.
ம்
எனக்கு கவலையாக இருக்குது, தலைநகரத்தின் நிலை இப்படியா? ஆ, இது எங்களுக்கு காது ஒதுக்கையில் கத்தி என்றால் எங்கள்
பஸ் ஸ்டாண்டு நிலைமை ஒரு பக்கம் இருக்காட்டி இவற்ற நிலைமையை பாருங்க. ஒரு பக்கம் கையில் ஒரு போடுத்த தண்ணி,
கை கையில் இஞ்சால அது கோல் உண்டு, இஞ்சால தண்ணி, ஒரு பேக்கு.
என்ன நிலைமையை பாருங்க.
எங்களை எங்களுக்கு பார்க்கவே சிரிப்பாக இருக்குது. பின்னால் பஸ் ரோல் வருது, அடிச்சு போட்டு போடுவாங்க.
கொழும்ப எங்களோட உறவுகளுக்கு சுற்றி காட்டு வந்து எங்கால மாறுவோம்.
ஓ இஞ்சால வா, இஞ்சால வா. மாறி பஸ் ஸ்டாண்டை பார்ப்போம். பஸ் ஸ்டாண்டு
சரியா? இப்போ நான் மடியா பஸ் ஸ்டாண்டு இரவு நைட் பஸ் ஸ்டாண்டு எங்களோட சிடிபி பஸ் ஸ்டாண்டு எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க கொழும்புல. ஆ முருகன் வடியா காட்டுங்க எங்களோட உறவுகளுக்கு.
ஓ இங்கே பாருங்கோ. இத்து ஆனால் எத்தனை ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு விட பாதை கிடக்குது.
ம் ம்
ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு தனித்தனி அந்தந்த பஸ் நிற்கிது. ஆனால் ம் ஆனால் இந்தியாவில் கொஞ்சம் பஸ் அதிக வடிவாக இருக்கு என்ன?
இதான் இரவு நேர சிடிபி பஸ் ஸ்டாண்ட் கொழும்பு.
ஆ, இந்தியாவில் கொஞ்சம் பரவாயில்லை.
ம் அரச போக்குவரத்து
ரெண்டாலும் எங்கள் கொழும்பு நிலையம், பேருந்து நிலையம்
பேருந்து நிலையம்.
நல்லா இருக்கு.
முருகன் ஐயா கெட்டப்ப கொஞ்சம் பாருங்க எப்படி
பெற்றப்பு மேலே செவ்வானம் போடுது, மழை வருமோ? கொழும்பிலும் மழையா? மழை வாரக்கான சாத்திய கூறுகள் தென்பட்டு கொண்டு இருக்குது. ஓ இந்தா
இங்கெல்லாம் முருகன் யாழ்ப்பாணம் பஸ் நிற்கிறது. இங்கே பாருங்க, இதெல்லாம் இங்கே நிற்கும்.
எங்கள் யாழ்ப்பாணம் பஸ்,
கல்முனை, கொழும்பு, தமிழ் ஏரியா பஸ்ஸெல்லாம் இங்கெல்லாம் நிற்கிறது.
யாழ்ப்பாணம் பஸ் வந்தோடனே பேர் முகத்தில் ஒரு சிரிப்பு வரும்.
இந்த இருக்கு உங்களோட உங்களோட பஸ்.
அப்போ அதுக்கு சிரிப்பு வரும் பேர்.
இல்லை உங்களோட பஸ் நிற்குது, இங்கே பாருங்க.
ஆ, நீர்கொழும்பு, நீர்கொழும்பு பஸ் தயாராக நிற்கிறது.
இங்கே தள்ளி வாங்க.
நீர்கொழும்பு இதுலேருந்து வலிக்கிறோமா அல்லது அங்கால வருமா? இங்கே பார், ரெண்டரைக்கு சனத்தை பேர் திருப்பி காட்டு மக்களை. இங்கே பார், மக்கள் என்ன செய்யணும்னு பாருங்க. கடவுளே கடவுளே. அப்போ உறங்குவதில்லையே நான் கொழும்பு, கொழும்பு உறங்குவதில்லை.
முன்னால் இங்கே அழகான ஒரு
மீடா பூட் கோட்
ஒரு அழகான ஹோட்டல் ஒன்று இருக்குது பக்கத்துலேயே, சாப்பிடலாம் இங்கே வந்து.
central bus stand better better central bus stand பெட்டா.
ம் பேட்டா
இங்கே ஒரு பூட் சிட்டி இருக்குது.
ஃபுட் சிட்டியில் தான் இதுதான் ஹோட்டல் தான்.
பெட்டா பூட் கோட் அதுதானே. அட ஹோட்டல்லாம் வேந்தன் பார்க்க அழகாக இருக்கு.
ம் இவங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் திறந்துருப்பாங்க.
டுவெண்ட்டி ஃபோர்ஸ் எங்கள்கிட்ட பஸ் ஸ்டாண்டில் ஒரு கோ நல்ல ஹோட்டல் இல்லையே. நான் டர்னு அது பஸ் இல்லை, அது நைட் கடை எங்கள்கிட்ட பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இல்லை.
ஏ இருக்கு இருக்கு நைட் கடை ஒன்று இருக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்காண்டு.
அழகாக இருக்குது, சுற்றி கட்டுறோம். மேலெல்லாம் ஆஃபீஸ் என்ன அலுவலகங்கள்.
இல்லை தங்குற இடம் ஐயா இதானே அந்த அவர் சொன்னவர் குளிச்சு போட்டு வலிக்கிட்டு போகிறேன்னு.
மேல் குளிச்சு போட்டு வலிக்கலாம் வேண்டாம். மேலே நல்லா இருக்கும், துப்புரவாக இருக்க வேண்டாம் என்ன.
ம் போய் நீங்கள் போகணுமெண்டா போய் நாங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி போட்டு குளிச்சு போட்டு அப்படியே வலிக்கிட்டு போகலாம்.
ம் குளிச்சுட்டு ஃப்ரீயோ இலவசமா?
கொஞ்சம் காசு இருபது ரூபா முப்பது ரூபா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ வடிவா வளவா கட்டி நடுவில் கட்டி போட்டு.
என்ன மாதிரி போயிட்டு போவோமா இல்லாட்டிக்கு இதில் எப்படி போவோமா?
எங்கே எனக்கு போகணுமெண்டு இல்லை மேலே.
ஓகே, எனக்கும் அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ இந்தியாவிலே ஆசனம் ஒதுக்கிட்டு அலுவலகம், ஆசனம் ஒதுக்கிட்டு அலுவலகம் ஒரு சின்ன நல்லா கிடக்கு.
ம்
இங்கே பார்த்தியோ, மக்களுக்காக பெருசாக கட்டி போட்டு தங்களுக்கு ஒரு சின்ன கட்டிடுறேன்.
ம் ம் <laughs> நல்லா இருக்கு. என்ன இங்கே பாருங்க, ஆசனம் ஒதுக்கிட்டு ஆளுகளை
அது ஒரு நல்ல இருக்கு. ஆசனம் ஒதுக்கிட்டு மடம் ஒரு சின்ன எங்கள்கிட்ட கோழி குடும்பம் கிடக்கு, நல்லா இருக்கு.
சீட் ரிசர்வேஷன்ஸ் ஆஃபீஸ்.
ஷீட் ரிசர்வேஷன் அப்படியே ஆஃபீஸ்.
ம் ம்
ம் இங்கிலீஷ் நான் கதைக்கே கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். வெள்ளைக்காரனுக்கு விளங்காது.
<laughs>
நான் வெள்ளைக்காரனுக்கு விளங்காம தான் கதைப்பேன். அவங்களே திணறுவாங்களே இந்த இங்கிலீஷை கிட்ட. இந்த பார் யாழ்
எப்படி ஆள்.
கொழும்பில் பூனை, இதுவும் ஒரு புதுமை. எவ்வளோ ஆறுதலாக போகிறார், தன்னை எவரும் டிஸ்டர்ப் பண்ணலாம். கண்டிக்கோ, எதுவித பயம் இல்லை.
ம் ஓகே, இப்போ நாங்கள் கொழும்புல பஸ் ஸ்டாண்டையும் காட்டிட்டோம். என்ன நைட் எப்படி இருக்குண்டு
பஸ் ஸ்டாண்டை காட்டிட்டோம், சந்தோஷம். இஞ்சாலே வேறு என்ன கிடக்கு இஞ்சாலே?
இனி அடுத்த இடத்த புற ரெக்கார்ட் பண்ணுவோம்.
மஸ்கனைட்.
கொழும்புல பயங்கர மழை. முருகன் தொப்பியை மூடோன்னு நிற்கிறாருங்க.
இரண்டு முப்பது நேரம்.
நேரம் சரியாக இரண்டு மணி முப்பது நிமிடம். கெட்டாவில் பயங்கர மழைண்டு.
சின்ன ஹோட்டலுக்கு போய் கேட்டால் பதினையாயிரம் கேட்குறாங்க. பதினாயிரம் பதினையாயிரமாம் பத்தாயிரமாம். அவன் பன்னெண்டு மணிலேருந்து பிடிக்க அஞ்சு மணிக்கு பதினையாயிரம் பத்தாயிரம் எங்கே போகிறோம்? பத்தாயிரம்.
நாட்டம் நாட்டம் நாட்டம்.
நாங்கள் எத்தனை நாள் வச்சு சாப்பிடலாம்? நாங்கள் எங்களுடைய குடும்ப சுமைகள் இப்போ அரை மாதத்துக்கு காணும் பதினையாயிரம் ரூபா. நாங்கள் திரும்பி வந்து ரோட்டில் நிற்கிறோம். மழை என்ன மழை, நாங்கள் காணாத மழையா?
ம்
ஆ யாழ்ப்பாணம் காணாத மழையா? ம் நிற்கிறோம். பாருங்க எவ்வளோ மழை பெய்யுது. ஆனால் சனம் ஓஞ்சவான இல்லை. என்ன கொடுமையடா.
முருகன்
வணக்கம் வணக்கம் அவங்களே.
குட் மார்னிங்.
இன்று சனிக்கிழமை. நாங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வந்து கொழும்புலே அலுவல் எல்லாம் முடிச்சு இப்போ நீர் கொழும்பு வந்து இன்னும் நித்திர கொள்ளையில். இப்போ எத்தனை மணி? நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள். விடியற்காலை நான்கு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம். நித்திர கொள்ளாமல் நாங்கள் இப்போ நீர் கொழும்புல வந்து இறங்கியிருக்கிறோம். ஒரு அருமையான ஒரு விஷயம் என்னென்றால், நீர்கொழும்பு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்கினாங்க.
பஸ் ஸ்டாண்டை பாருங்க, நான் இலங்கையில ஒரு இடமும் காணல இப்படி ஒரு என்ன சொல்ற சுத்தம் வடிவு அழகு
வடிவு பாருங்க. இங்க
எப்படி இருக்கு பாருங்க. சீமெந்தரை கட்டி பேசும் பலகையால சும்மா அடிச்சு கீழே
கீழே இது டைல் கொஞ்சம் கீழே கீழே தரன் டைல்.
ஓ கீழே எல்லாம் மாபிள் போட்டுக்கிறாங்க, மேலே இப்படி பலகையால போட்டிருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு. இப்படியெல்லாம் பஸ் நிலையங்களை தூய்மையாக வச்சிருந்தால் இது தூய்மை ஸ்ரீலங்கா, கிளீன் ஸ்ரீலங்கா.
ம் கிளீன் ஸ்ரீலங்கா.
உண்மையிலே அழகா இருக்கு. அதுக்கெல்லாம் சில்வர் கம்பியால வேலி போட்டிருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு உண்மையிலே. அங்கே பாருங்க, நீட்டு அங்கான கிடக்கு கிடக்கு.
ம்
இப்படி தெரிஞ்சிருந்தா இப்படி தெரிஞ்சு நாங்கள் பதினஞ்சாயிரம் கேட்டோம் உங்கள் ஹோட்டல் வழியே நாங்கள் இதில் வந்து படுத்துருப்போம்.
என்ன
ராத்திரி பஸ் வழியே இருந்து நித்திர தூங்காமல் தூங்கி தூங்கி நித்திர விழாமல் அற்றுமே இரவு விஷயத்தை முடிச்சிட்டு இங்கே வந்து தான் இதில் படுத்து நித்திர கொண்டுட்டு இப்போ ஜூட்ராஜா எழுப்பியிருக்கிறான் தட்டி.
அதான்
என்ன இப்போ மழை பெய்யுது, சரியாக குளிராமல் இருக்குது, ஒரு தேத்தண்ணி அடிக்கலாம் இருக்கு. இங்கே ஒன்றும் தெரியல. இப்போ மழை பெய்ய மட்டும் இருக்கிறோம் பஸ் ஸ்டாண்டில். ஆனால் நித்திர உள்ள இல்லை. உறவுகளை பார்த்தீர்களோ முருகன் சின்ன, ஆனால் நாங்கள் தளரே இல்லையா
கொழம்பு வந்தால் நீங்கள் நீர் கொழம்புக்கு வந்துட்டு போங்க. நல்ல இடம், நல்லா காற்று அடிக்குது.
என்று சொன்னாங்களே.
ம்
உண்மையில் நீர்கொழும்பு என்ற என் வாழ்க்கையில் இன்றைய தான் வந்திருக்கிறேன். சா அருமையாக இருந்தது. அந்த யாழ்ப்பாணம் பஸ் போய் சொல்லுவாங்க, நீர்கொழும்பை தாண்டி கொண்டு போய் கொண்டிருக்கண்டு. அப்போ ரோட்டாலான போகிறோம். யாருக்கு தெரியும் இப்போ நீர்கொழும்பு இவ்வளோ ஒரு தூய்மையான நகரம் வந்து செஞ்சு பார்த்தா தான் தெரியும்.
நீர் கொழம்பு நீர் கொழம்பு இங்கிலீஷில் நிகம்புன்னு சொல்லுவாங்களே என்ன?
என்ன நீக்கம்பு நீக்கம்பு
பட் சிங்களத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது.
நீக்கம்பு தான்.
நிகம்பு தான்.
ஓ
ஓகே. அப்போ இது எங்களுடைய பிரயாணத்தின் இரண்டாவது நாள்.
சூப்பர்.
நாங்கள் தொடருவோம் தொடருவோம் என்ன?
ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் ஆரம்பிக்குது. ரெண்டையிலிருந்து தொடரும் பெரிய விஷயங்கள் பாருங்க.
யூட்டனா
இந்தியன் விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகனை சின்னாவே சும்மா அதிரும் இல்லைங்க, அதிருது இல்லை.
யூட்டனா இப்போ தேடி வந்தவன் இருக்கிறார். வந்தவன் அப்புறம் பார்ப்போம் என்ன.
ஓ நான் வந்த உடனே வந்து பார்ப்போம். இப்படி எல்லாம் தூய்மை ஆகிட்டு
கோட்டையில் கோட்டையில் இல்லை என்ன இடம் அது?
ஆ
அப்பம் என்ன இடம்?
அப்போ என்ன கெளிங்க கெளிந்த
ஏதோ ஒரு இடம் கொழும்புல. அங்கே வேணும் அப்பம் இருக்கு. இங்க பாருங்க, என்னப்பா காட்டுலாம் இருக்கு. முருகன் என்ன சாப்பிட்றீங்க?
பச்சை ரட்டக்கச்சி பிஸ்கட்
கச்சா பிஸ்கட் சாப்பிட்றார், நான் அப்பம் சாப்பிட்றேன். நீங்கள் பாருங்க. இப்போ காலம் பசி வந்துட்டேன்னு உங்களுக்கு.
அஞ்சு மணி பதிக்குது. நேற்று சாப்பிட சொல்லுங்க.
நானும் அப்பம் கடிக்கிறேன், அவர் பிஸ்கெட் கடிக்கிறார்.
ராத்திரி ராத்திரி என்ன சாப்பிட்ட அந்த பனை பனை
இரவு ஒரு மனசு சாப்பிடுவார், ஒரு இல்லை ரெண்டு மனசு சாப்பிடுவார். நான் சோறு சாப்பிட்னேன். அப்போ ரெண்டா கா மழை விட்டுட்டு தானே சோறு சாப்பிடணும் போல இருந்துச்சு நேற்று இரவு கொழும்புக்கு வந்தோடனே.
மழை விட்டுட்டு ஆக்களை பார்க்க பயமாக இருக்குது. கொஞ்சமாக துப்புரவா வச்சிருக்கிறேன்.
ம்
என்ன படுக்கிறதுக்கு தான் பார்க்க போகிறோம்.
கூட்டம் தான் வந்துட்டாரு என்ன பார்க்குறது.
வந்துட்டு எங்கள் யூடியூப் உறவு ஜூட் அவர்கள் இப்பொழுது வருகை தந்து விட்டார். ஆ பார் சிமாட்டா வருதான் மோட்டைகளை விட்டுட்டு எங்களை தேடி வாரேன். அவரை நாங்கள் இப்போ வரவேற்க போகிறோம் பாருங்க. ஆள் அதில் மோட்டைகள் விடுற இடம் தெரியாது எனக்கு இதோடக்கு எங்களுடைய நகரத்துக்குள்ள தண்டை நகரத்துக்குள்ள ஆற்ற மறைக்கிற மாதிரி வார என்ன. வாங்கோ வாங்கோ. எப்படி எங்களுடைய உறவு?
ரைட்டாங்க வெளில போறீங்க. கால் நினைக்கிறேன் எனக்கு வந்துடுறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, சாப்பிட்டீங்களா? என்ன
சாப்பிடாச்சு.
பிஸ்கட் கொண்டு வந்தாங்க, எடுத்து சாப்பிட்டு.
பண்ணீங்களா?
நித்திர விடாஜா, நித்திர நித்திர உள்ளலையோ?
ஆ ஆ நானா?
ஆ
நீங்களும் நித்திரம் இல்லாம வந்து
நாங்கள் எங்கண்ட ஜூட் ராஜோட சந்திச்சு இப்போ டீ குடிக்க கொண்டு இருக்கிறோம். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய ஒரு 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 விசுவாச எங்கள்ட உறவை முதல் முதலாக இன்றைக்கு தான் எங்கள்ட யூடியூப்லேயே முதல் ஒரு உறவை சந்திக்கிறோம். நேரம் தேடி வந்து நீர்கொழும்புக்கு வந்து கொழும்பு வந்து நீர்கொழும்பு வந்து மிக்க சந்தோஷமா இருக்கு. ஆள் விடியப்புறமே ஓடி வந்துட்டு ஓடி வந்து
இருபது ரூபா கோல். ஐயோ, கோலுக்கு மேல கோல்.
இருபது ரூபா போல் அந்த போன் அந்த மணியே ஆகிறாங்க. எடுத்து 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 யாழ்ப்பாணத்தில் வழி கேட்க துவங்கினது எடுத்து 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 விடியப்புறம் மூணு மணிக்கு எடுத்து இப்போ ஆள் வந்து சேர்ந்து ஆளோட சேர்ந்து சொல்லுங்கிறோம்.
ம்
இப்போ மீன் மார்க்கெட்டுக்கு போக போகிறோம். இப்போ அதை காட்டுறதுக்கு தான் நாங்கள்
உலகத்துல சந்தோஷம் ஒன்று கேட்டீங்கன்னு சொன்னா இதுதான் சந்தோஷம்.
இதுதான் சார். ஆ அருமையப்பா.
இங்க பாருங்க, டீ குடிக்கிறவ.
நாங்கள் இப்போ மீன் மார்க்கெட்டுக்கு போக போகிறோம்.
ஆ பக்கத்துல ஒரு
அவர் ஓ தங்களோட மீன் சந்தை கொண்டு காட்டுறதுக்காக அதான் துடிச்சு கொண்டு இருக்கிறேன். மூணு மணிக்கே போயிருக்கோம். முடியப்புறம் நல்ல மீன் பார்க்கலாம்னு சொல்லி இப்போ நாங்கள் மீனுக்கு போய் மீனோட உங்களை சந்திப்போம்.
ஓகே.